வணக்கம். CHRIS LAND PROMOTER Kanyakumari மாவட்டத்தில் நாகர்கோயில் டவுன் பகுதியில் விலை குறைஞ்ச ப்ரைஸில் வரக்கூடிய வீடுகளை நம்ம வாங்கி வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபருக்கு கொடுத்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம போடக்கூடியது ஒரு வீடு இன்னும் விற்பனை ஆகாமல் இருக்குது, மிக மிக குறைந்த விலையில். நீங்கள் ஊருக்கு தீபாவளிக்கு வந்தீங்கன்னா இந்த வீட்டை வந்து பாருங்கள். ஒரு சூப்பரான வீடு, ஒரு சின்ன பட்ஜெட் வீடு, அழகான வீடு. வடக்கு திசையை பார்த்து இந்த வீடு அமைச்சிருக்காங்க. பாதை நல்ல பெரிய பாதை, பதினாறு அடி பாதை. வீட்டுக்கு கா பைக் பார்க்கு அமைச்சிருக்காங்க. வீட்டுக்கு முன்ன கார் விட்டுக்கலாம் உங்களுக்கு. வெளியூர்லேருந்து நீங்கள் வரும்போது நாகர்கோயிலில் தங்குறதுக்கு ஒரு ஏற்ற வீடாக இது அமைஞ்சிருக்கு. நல்ல பாதை வசதி, போர் வசதி இருக்குது. வீட்டுக்கு போர் வசதி பண்ணியிருக்காங்க. மின்சார வசதி இருக்குது. ஒரு பெட்ரூம் வீடு உங்களுக்கு வந்து தங்கிட்டு போகிறதுக்கு ஒரு சூப்பரான இடம் வீடு. பக்கத்தில் உங்களுக்கு பறக்கை இருக்குது, பக்கத்தில் என்ஜிஓ காலனி இருக்குது. இப்படி எல்லா வசதியோட இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. ஒரு அழகான கிச்சன், ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு பெட்ரூம், ஒரு டாய்லெட். வீட்டுக்கு சைடில் துணி காய போட வாஷிங் மிஷின் வைக்கிற இடம் வச்சுருக்காங்க. போர் வசதி இருக்குது. இப்படி எல்லா வசதியோட ஒரு அருமையான வீடு சேல்ஸுக்கு இருக்குது. CHRIS LAND PROMOTER. Video நல்லா பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கு, நீங்கள் வாங்கலாம் இப்படி விருப்பப்பட்டீங்கன்னா உடனே கால் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம திருப்பி திருப்பி இந்த வீடியோ வீடியோஸ் போட்டுருக்கோம். நம்ம சப்ஸ்கிரைபர் வீடு, அதனால் இந்த முக்கியத்துவம் கொடுத்து அவங்களுக்கு சேல்ஸ் பண்ணி கொடுக்கணும். நம்ம சப்ஸ்கிரைபருக்கு இந்த வீடை சேல்ஸ் பண்ணி கொடுக்கணும். அதற்காக தான் நம்ம அந்த வீடை வீடியோ போட்டுருக்கோம். அவங்களுக்கு இந்த பிள்ளைகள் படிக்கிறதுக்கு கொஞ்சம் ரூபா தேவைப்படுது. அதனால தான் இந்த வீடை சேல்ஸ் பண்ணுறாங்க. அவங்களுக்கு ஒரு உதவி பண்ணணும்னு சொல்லி தான் நம்ம இந்த வீடு சேல்ஸுக்கு போட்டுட்ருக்கோம். நல்ல வீடு. வீடியோ பார்த்துட்டு நம்ம வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர் நீங்கள் வாங்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா உடனே கால் பண்ணுங்கள். நம்ம அந்த குடும்பத்துக்கு உதவி பண்ணணும்னு சொல்லி தான் வீடியோஸ் போட்டிருக்கோம். எந்த வீடியோஸ் எந்த இடம் போட்டாலும் இலவசமாக தான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். நம்ம வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபருக்கு உங்களுக்கு இடங்கள் வீடுகள் விற்பனை பண்ணனாலும் கால் பண்ணுங்கள். உங்களுக்கு இலவசமாக யூடியூப்பில் போட்டு உங்களுக்கு சேல்ஸ் பண்ணித்தர நான் தயாராக இருக்கிறேன். இந்த சேனல் பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே இருங்க. அப்போந்தான் அதிகமான நண்பருக்கு, உறவினருக்கு இடம், வீடு வாங்கி கொடுக்க முடியும். நன்றி, வணக்கம். நல்லதே செய்வோம், நமக்கு நல்லதே நடக்கும். அனைவருக்கும் தீபாவளி நல் வாழ்த்துக்கள்.